ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது. அடுப்பத்தை வச்சு கிண்ணத்தை காய வச்சிட்டேன். இந்த கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி இருங்க சொல்கிறேன். தண்ணி சுடட்டும். தண்ணி நல்லா கொதிக்குதுப்பா. கொதிச்சிச்சிங்களா? அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க வாங்க வாங்க. பா, தண்ணி கொதிக்கும், பயங்கரமான சூடு. இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா, இந்த மாவு பாக்கெட்டு உங்களுக்கு தெரியுதா? இந்த மாவு பாக்கெட் தெரியுதுங்களா? சத்துணவு மாவு அங்கன்வாடியில் கொடுப்பாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் கொடுப்பாங்க. இந்த சத்துணவு மாவு கொடுப்பாங்க. இதை வந்து வாங்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்குங்க, வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து மாதமாக இருக்கிற பொண்ணுங்கள்லேருந்து குழந்த பிறந்த பொண்ணு வரலையும், அந்த குழந்த 6 வயசு ஆகிற வரலையும் கொடுப்பாங்க. 5 வயசு முடிகிற வரலையுமே அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாவு கொடுப்பாங்க. இப்போ வந்து அப்போது வந்து 5 வயசு முடிகிற வரலையும் கொடுத்தாங்க. இப்போ எப்படி குழந்தைங்களுக்கு எத்தனை வயசு வரலையும் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கன்வாடியில் போய் பதிவு பண்ணாவே இந்த மாவு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க யாராவது தெரியலனாலும் சொல்லுங்கள். இந்த மாவு நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், மாவு உருண்டை செய்ய போகிறோம். இந்த மாவு வந்து மாதமாக இருக்கும்போது சாப்பிட்டாலும் அவ்வளோ சத்து, நல்ல எனர்ஜி. வேஸ்ட் பண்ணிடாதீங்க, போயிட்டு கண்டிப்பாக வாங்குங்க. அதுமாரி மாவு வந்து எப்படி பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ரெசிபி தான் இது. சும்மா கொஞ்சமாக செஞ்சு பார்க்கலாம். இப்போ குழந்த பிறந்த பொண்ணுங்களுக்கு பால் கிடைக்கலன்ற நிறைய பேர் பிரச்சனையாக இருக்கும், சரிங்களா? அந்த மாவு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவ்வளோ பால் கிடைக்கும் குழந்தைக்கு, பஞ்சமே இல்லை பாலுக்கு, அப்படி கிடைக்கும். இந்த மாவு வந்து பாருங்கள், சுடு தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஊற்றி கொதிக்க வச்சுட்டுனா நீங்கள் வந்து அதிகமாக அந்த மாவு வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா இனிப்பாக இருக்கும். சும்மா வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் இனிப்பு தெரியும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. வெறும் மாவாக சாப்பிட்டிங்கன்னா, வெறும் மாவு பிடிச்சிருந்தாலும் சாப்பிடுங்க, சும்மா ஒரு 2 வாய் சாப்பிடுங்க. என்ன புறையேறும், வெறும் மாவாக சாப்பிட்டிங்கன்னா புறையேறும். இல்லைன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி அதுமாரி கூட சாப்பிடுங்க. பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றி, தண்ணி சூடாக இருக்குன்றதால தான் கரண்டியால் கிளறுது. தண்ணி சூடாக ஊற்றினா மாவு நல்லா வெந்து போய் நல்லாயிருக்கும். சும்மா வெது வெதுப்பான தண்ணியிலையும் ஊற்றலாம், இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது. தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி கிளறது ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். இதை வந்து மாவு வந்து நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றுல காலையில் எழுந்திரிச்சி ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கு காலை டிஃபன் சாப்பிட்றதுக்குள்ளே இந்த மாவு வந்து சாப்பிட்ருங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு இல்லாமல் இருக்குது.
நீங்கள் வந்து இந்த இவ்வளோ மாவு சாப்பிட முடியலனாலும் பரவாயில்ல, சும்மா இந்த இவ்வளோ மாவு கூட சாப்பிடுங்க, அவ்வளோ பால் கிடைக்கும். நல்லா இந்த மாவு விரும்பி சாப்பிட்டவங்க, ஏன்னா அனுபவம் இருக்குது, இந்த மாவு வந்து விரும்பி சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுமாதிரி என்கிட்ட வந்து சொன்னவங்களும் இருக்காங்க, அக்கா இந்த மாவு சாப்பிட்டு எனக்கு நல்லா பால் கிடைக்குதுங்கக்கா அப்படின்னு சொல்லி டெய்லி சாப்பிட்டவங்களும் இருக்காங்க. அந்த இதை மட்டுமே சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. வேறு வசதி இல்லாதவங்களாம் ஒரு பழமோ அது இதோ எதுவும் வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா, பால் கிடைக்கிறது அந்த அளவுக்கு. அதனால் இந்த சத்துணவு மாவு வந்து இருக்கப்பட்டவங்களுக்கும் சரி இல்லாதவங்களுக்கும் சரி இது ஒரு முக்கியமான பொக்கிஷம்னு கூட சொல்லலாம். ஒரு பொக்கிஷம், பால் கிடைக்கிறதுக்கான பொக்கிஷம். இது வந்து ஸ்கூலில் நீங்களே போய் கேளுங்க, மாதம் மாதம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, நீங்கள் போயிட்டு கேளுங்க. அவங்களாவே கொடுப்பாங்க மாதம் மாதமும். ஆனாலும் நீங்கள் போய் வாங்குங்க, சரிங்களா? அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாங்க. இப்போல்லாம் ரூல்ஸ் நிறையா இருக்குது ஸ்கூலில். ஏதோ ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு கொடுக்குறாங்களாமா. ஒன்று கணவன் இல்லைன்னா மனைவி தான் வாங்க முடியுமா, அடுத்தவங்களாம் யாரும் வாங்க முடியாதான். அதனால் நீங்கள் போயிட்டு மாதமாக இருக்கிற பொண்ணுங்களும் சரி, உங்கள் மாதமாக உங்களுக்கு சொந்தக்காரவங்களுக்கு யாராவது மாதமாக இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் போயிட்டு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சத்தான மாவு. இந்த சத்து மாவில் வந்து என்னென்ன ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மாவு உருண்டை செஞ்சுருக்குங்களா, அடுத்தது அந்த மாவில் வந்து என்ன செய்யலான்றதை நான் அடுத்த வீடியோவில் செஞ்சு போடுறேன். நான் மெயினாக சொல்கிறது இதுதான். நல்லா சத்தான மாவு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து ஒரு 200 ரூவா 300 ரூவாய்க்கு ஆப்பிளும் மாதுளம்பழம் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது வந்து 200 ரூவா 300 ரூவா போட்டால் தான் வாங்க முடியும். இது எதுவுமே இல்லாமல் கிடைக்குது இந்த சத்தானது. நீ 5 கிலோ ஆப்பிள் 5 கிலோ மாதுளம்பழம் சாப்பிட்டா கூட இதில் கிடைக்கிற சத்து அதில் கிடைக்காது. இந்த 2 உருண்டையில் அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ பால் ஊறும். ஆனால் அதே மாதிரி அந்த ஆப்பிள் மாதுளையில் சீக்கிரம் கிடைக்காது, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, சரிங்களா? அதனால் இந்த மாவு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மாதமாக இருக்கிற பொண்ணுங்க சாப்பிட்லனாலும் சாப்பிட வைங்க. பிரசவ டைமில் எனர்ஜி முக்கியம், அதனால் இரும்பு சத்து இருக்கும். அதனால் நீங்கள் போயிட்டு சொல்லுங்கள், மாதமாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், குழந்த இருக்கிற பொண்ணுங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் யாராவது மாதமாக இருக்கீங்களா, குழந்த பிறந்தவங்களா அப்படின்னா கூட சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அங்கன்வாடி ஸ்கூலில் சத்துணவு மாவு கொடுப்பாங்க. இந்த மாவு ரொம்ப ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் பாருங்கள், இந்த மாதமாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு, குழந்த பிறந்த பொண்ணுங்களுக்காகவே இது ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து வாங்காமல் மிஸ் பண்ணிக்கிறாங்க. குழந்தைங்க வந்து விதவிதமாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன ரெசிபி செய்யலான்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மாவு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அங்கன்வாடி ஸ்கூல் மாவு பாருங்க, கவர் பாருங்கள். இந்த மாவு வந்து நீங்கள் கொட்டிக்கிட்டு இந்த கவர் வந்து ஸ்கூல்லேயே போய் கொடுத்துடணும், கீழே போடக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் கவரு, அதனால் கீழே வந்து போடக்கூடாது. கீழே போட்டிங்கன்னா யாராவது ஒரு ஆஃபீஸில் இருக்கவங்கள யாருக்காவது எங்கேயாவது விசிட்டுக்கு போனாங்க அப்படின்னா குப்பையில் அங்கங்கே இந்த கவரை பார்த்தாங்கன்னா அந்த ஊர் ஸ்கூல் டீச்சரும் உதவியாளரும் தான் பேசுவாங்க. சரிங்களா? இந்த கவர் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, கிழிச்சி போடக்கூடாது, குப்பையில் போடக்கூடாது, அடுப்பில் போட்டு எரிக்கக்கூடாது. இந்த மாவு யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த கவரை கொண்டு போய் ஸ்கூல்லே கொடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த மாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கவரை ஸ்கூலில் கொடுக்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல டிப்ஸு சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? நல்ல நல்ல டிப்ஸு இது. சத்துணவு மாவு இது. சாப்பிடுங்க, எனர்ஜியாக இருங்க. Okay, bye.